இது ஒரு ரோடு. இந்த ரோட்டில் ஒய்யாரமாக காரில் வருகிறாய், ஆனால் நாங்கள் கொடுக்கும் கோரிக்கையை நிறைவேற்ற முடியாதா என திமுகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினரை பொதுமக்கள் சூழ்ந்து கொண்டு சிறைபிடித்த காட்சி இப்போது வைரலாகி வருகிறது. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா திருமாணிக்கனூர் அருகே மூப்பனார் நகரில் அடிப்படை வசதியான குடிநீர், சாலை, கழிப்பிட வசதி, மின்விளக்கு வசதிகள் இல்லாமல் பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் திருமாணிக்கனூரில் புதிய தார் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சியை முடித்துவிட்டு திமுக சட்டமன்ற உறுப்பினர் ganthirajan அந்த வழியாக வந்து கொண்டிருந்த போது மூப்பனார் நகரைச் சேர்ந்த பொதுமக்கள் 100க்கும் மேற்பட்டோர் சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜனின் வாகனத்தை சிறைபிடித்து அவருடன் கடுமையான வாக்குவாதத்தில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக ஈடுபட்டுள்ளனர். சம்பவ இடத்திற்கு வந்த வேடசந்தூர் போலீசார் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதன் பேரில் வாக்குவாதமானது கைவிடப்பட்டது. திமுக சட்டமன்ற உறுப்பினரை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் அப்பகுதி முழுவதும் பரபரப்பை உண்டாக்கியிருக்கிறது. தேர்தல் நெருங்க நெருங்க சினிமாவில் வரும் காட்சிகளைப் போல மக்கள் ஆளும் கட்சியை சேர்ந்தவர்களை நிப்பாட்டி கேள்வி கேட்கும் சம்பவம் ஒட்டுமொத்த தமிழக அரசியல் களத்திலும் திருப்புமுனையை உண்டாக்கியிருக்கிறது.
எதுவுமே இல்ல. இந்த ரோட்ல நாங்க டெய்லி ஸ்கூல் பிள்ளைங்களை கூட்டிட்டு போறோம். எத்தனை தடவை கீழே விழுந்து வரோம் தெரியுங்களா? இந்த ரோட்ல நீங்க இன்னைக்கு ஒரு நாளைக்கு குடிக்க தண்ணியே இல்லைங்க. கரண்ட் எந்த வீதி லைட்லயுமே கரண்ட் எரியறது கிடையாது. தண்ணி
இந்த ரோடு போட்டிருக்காங்க. ரோடு இப்பதான்.
ஒரு மோட்டார் தான் ஓடுதுங்கிறாங்க, தண்ணி வர மாட்டேங்குது.
யாராச்சும் வர ரெண்டு பேர் சொல்லுங்கம்மா.
எதுக்கு எடுத்தாலும் லேடி காலனின்னு அதை ஒதுக்குறாங்க. எந்த வசதியுமே இல்லைங்க எங்களுக்கு. ஒரு போர் தான் இருக்காமா. இந்த ஊருக்கு மட்டும் காவேரி தண்ணி வர்றதே இல்ல. நல்ல தண்ணியும் வர்றதில்ல, தண்ணியே வர்றதில்ல. நாங்க விலைக்கு வாங்கி வசதி இல்லாதப்ப விலைக்கு வாங்கி எத்தனை நாளைக்கு
நாலு வீட்டுக்கு தண்ணி வருது, நாலு வீட்டுக்கு தண்ணி வர மாட்டேங்குது.
தண்ணியே இல்லைங்க.
அந்த புது லைன் போட்டு தண்ணி வரலன்னு.
இருங்க இருங்க. நீங்க தான் வந்தீங்க, வந்து பறிச்சு போட்டீங்க. பறிச்சு போட்டு நாலு வீட்டுக்கு இருக்கா ஒரு நிமிஷம்.
யாராச்சும்
நாலு வீட்டுக்கு ஒரு செல்வனை பிறந்த கூப்பிட்டு கேளுங்க. இந்த 4-5 டைம் வந்து
இரு ஒன்னா தானே பேச முடியும்.
ரோடு போடுறாங்க, போட்டு அங்க இருந்து மரம் பட்டி
அஞ்சு நிமிஷம் தான் எடுத்து விடுறாங்க, அரை மணி நேரம் தான் எடுத்து விடுறாங்க. இவங்க அதெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இன்னொரு புது டைம் கட்டுறாங்க.
போர் போட சொல்றாங்க.